திமுக தான் முதல் முதல் தீர்மானம் போட்ட கட்சி. ஆக ஒன்றரை வருஷம் தான் கலைஞர் பீரியட் இருந்தது. மற்றது பூரா எம்ஜிஆரும் மற்ற அதிமுக இருந்ததால் இந்த சாராயத்தை இந்தியா தமிழ்நாடு பூரா விட்டதே அவங்க தான்.
சார், அதுல திமுகவுடைய பிரமுகர்களும் இருக்காங்கங்கிற குற்றச்சாட்டும் நீங்க பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க.
இன்றைக்கி வந்தவங்களா இருப்பாங்க, அப்போ ஆரிஜின் அங்கே இருந்திருப்பாங்க. அதிமுக இருக்கும்போது செஞ்சுட்டு இங்கே வந்தவங்க சில பேர் இருக்கக்கூடும், அது நான் இல்லைன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது திரும்ப சொன்னார்னா இன்னும் எங்கெங்கே ஆரம்பிக்கணும்னு அவர் சஜஷன் கொடுக்குறாரோ ஆரம்பிக்கிறதுக்கு கூட நம்ம தளபதி தயாராக இருப்பார். இதை வந்து நான் நல்ல இப்போ நான் ஒரே ஒரு என்னுடைய சஜஷன், இந்த திருமாவளவனுடைய மாநாட்டை மையமாக வைத்துக்கொண்டு மதுவிலக்கினுடைய வரலாறை முழுமையாக எல்லா டிவிகளும் பத்திரிகைகளும் எழுதினா மக்களுக்கு உண்மை புரியும்.
நாங்களும் அந்த கொள்கையில் மா மதுவிலக்குக்கு உடன்பட்டவர்கள் தான். நாடு கடத்துகிற சட்டத்தை போட்டார். ஊர் ஊரை விட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரையிலும் நீங்களே கூட அவர் நடிக்கிற திரைப்படத்திலே மது அருந்துவதை கூட அவர் அனுமதிப்பது அனுமதித்ததில்லை. அது நான் மறைக்கலையே, நான் மறைக்கலை.
முடியும்.
தலைவர் தலைவர் காலத்திலும் சாராயம் விற்பனையில் இருந்தது, ஒத்துக்கிறேன் நான்.
அப்ப அந்த மாதிரி வழியில
Hola! Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
இப்போ உங்களுக்கு திமுகவுக்கு மது விலக்குல உடன்பாடு இருக்கா சார்? அதை அமல்படுத்தணுங்கிற நம்பிக்கை இருக்குதா?
உடன்பாடு இருக்கு இருக்குது. அதனால தான் சொன்னேன், திமுக தான் முதல் முதல் தீர்மானம் போட்ட கட்சி.
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அது
அதே தான் அந்த தீர்மானம் தான் இன்னி வரலாம் அமல்படுத்திட்டு வரோம். ஆனால் எம்ஜிஆர் போயிட்டார்.
அதே சமயம்
அதனால நாங்கள் அவர் என்ன பண்ணார், இந்த குழுவுக்கு தலைமை தாங்கிட்டு அவரே கட்சி ஆரம்பித்தோடனே திறந்துட்டாங்க திறந்துட்டான்னு பிரச்சாரம் பண்ணி திண்டுக்கல்ல அதை காமிச்சு ஜெயிச்சு வந்துட்டார். உடனே நாங்கள் கடையில் மூட்டோம். ஆக ஒன்றரை வருஷம்தான் கலைஞர் பீரியடில் இருந்தது. மற்றது பூரா எம்ஜிஆரும் மற்ற அதிமுக இருந்ததால் இந்த சாராயத்தை இந்தியா தமிழ்நாடு பூரா விட்டதே அவங்க தான். ஆனால் என்ன பண்ணுறது, ஊடகங்கள் பத்திரிகைகள் பிரச்சாரம், இந்த பிரச்சாரம் கருணாநிதி கருணாநிதி கருணாநிதினு சொல்லி சொன்னால் அதை நான் தாங்கிட்டோம். அதை பற்றி காரணம் என்னென்னா, ஒரு ஒன்றரை வருஷம்தான் நாங்கள் பண்ணோம், அதை மூடிட்டோம். ஆனால் அதுக்கு பிறகு எம்ஜிஆர் தான் எல்லா எல்லாத்தையும் கொண்டாந்து மொத்தத்தை உடையார்கிட்ட கொடுத்து அவர் சென்னை பூரா நடத்தி, அவர் எத்தனையோ பேர் சாராய சாம்ராஜ்யம் சென்னையில் நடந்தவங்களாம் இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்கிறாங்க.
சார் அதுல திமுகவுடைய பிரமுகர்களும் இருக்காங்கங்கிற குற்றச்சாட்டும் நீங்க பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க.
இன்றைக்கி வந்தவங்களா இருப்பாங்க, அப்போ ஆரிஜின் அங்கே இருந்திருப்பாங்க. அதிமுக இருக்கும்போது செஞ்சுட்டு இங்கே வந்தவங்க சில பேர் இருக்கக்கூடும், அது நான் இல்லைன்னு சொல்கிறேன். நான் வந்து இப்போது அதில் ரொம்ப போய் டெலிகேட் டெலிகேட்டாக பதிலுக்கு பதில் சொல்ல முடியல. ரைட்.
சரி சார், இதே இது வந்து திரும்ப அவர்கள் கேட்கிறார், நாற்பத்தி இரண்டாயிரம் கோடி வருவாய் வருது, ஏன் அதுல மறுவாழ்வு மையங்கள் அமைக்க முடியாதா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறார். நீங்க சொன்னீங்க இல்லையா, அதுக்கு அவர் பதில் கேட்கிறாரு, இவ்வளவு வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு, அது நீங்க வந்து குறைக்கணும், மதுவிலக்கை கொண்டு வரணும்னு எண்ணம் இருந்தா இந்த மாதிரி விஷயங்கள் அதற்கு மாற்று விஷயங்களை யோசிக்கலாமே, அதை ஏன் அரசு யோசிக்கலன்னு கேட்கிறார்.
மறுவாழ்வு ஏன் இப்போ ஏன் மறுவாழ்வு மையங்கள் ஆரம்பித்து நடத்திட்டு வராங்களே, நடத்திட்டு வராங்களே. வேணா திரும்ப சொன்னாருன்னா இன்னும் எங்கெங்கே ஆரம்பிக்கணும்னு அவர் சஜஷன் கொடுக்குறாரோ ஆரம்பிக்கிறதுக்கு கூட நாம் தளபதி தயாராக இருப்பார். அதில் ஒன்றும் காம்ப்ரமைஸ் இல்லை.
இப்ப இந்த மாநாட்டுல திமுக கலந்துக்குமா சார்?
தலைவர் ஊர்லேருந்து வந்த பிறகு தான் டிசைட் பண்ண, நான் சொல்ல முடியாது.
சரி, ஆனா அதிமுகவுக்கு அழைப்பு அப்படிங்கும்போது அதிமுக அங்க போய் என்ன பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது அரசியல் ரீதியா பார்க்கும்போது இது வந்து மது ஒழிப்புக்கான ஒரு மாநாடு அப்படின்னு வைத்தால் கூட அரசியல் ரீதியா அவர் அதிமுகவை அழைத்திருக்கிறார். அப்ப அதிமுக போய் மேடையில பேசும்போது விமர்சனம் திமுகவை நோக்கியும் வரும். அப்ப எப்படி சார் கூட்டணியில அவர் இந்த முடிவை எப்படி எடுப்பாங்க?
உங்களை போன்ற உங்களை போன்ற ஊடகங்களும் பத்திரிகைகளும் இந்த கடைகள்லாம் யார் திறந்தாங்க, உண்மை வரலாறை எழுதுனா அங்கே போகிற பேசும்போது பொதுமக்களுக்கும் புரியும் அவங்கள. எப்போ திமுக இந்த க மதுவிலக்கு அகற்றப்பட்டது, கலைஞர் பீரியடில் எவ்வளோ நாள் இருந்தது, எம்ஜிஆர் வந்த பிறகு என்னென்ன நடந்தது, அது எப்படி அவர் இம்ப்ரூவ் பண்ணார், ஜெயலலிதா எப்படி அதை அரசாங்கமே நடத்தி ஏற்பாடு பண்ணிச்சு, ஜெயலலிதா எப்படி அவருடைய அவருடைய அந்த அம்மாவே சார்ந்த கம்பெனி நடத்தினாங்க மெடாஸ்ன்னு சொல்லிட்டு அவருடைய ஆருயிர் தோழி சசிகலா நடத்துனது, இதெல்லாம் நீங்கள் போட்டு காட்டணும். ஏன்னா யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
இல்ல
நாங்கள் சொன்னால் என்ன ஆகுதுன்னா திமுக காரங்க கால் புணிச்சில் பேசுகிறாங்க. நடுநிலையாக இருக்கக்கூடிய பத்திரிகைகள் இதை வந்து நல்ல, நான் ஒரே ஒரு என்னுடைய சஜஷன், இந்த திருமாவளவனுடைய மாநாட்டை மையமாக வைத்துக்கொண்டு மதுவிலக்கினுடைய வரலாறை முழுமையாக எல்லா டிவிகளும் பத்திரிகைகளும் எழுதினா மக்களுக்கு உண்மை புரியும்.
எழுபத்தி ஒண்ணுல மதுவிலக்க கலைஞர் அவர்கள் கொண்டு வரும்போது அதை
ஆதரித்தார் திமுக பொருளாளர் வந்து ஆதரித்து அவரும் கையெழுத்து போட்டார். என்கிட்ட மினிட்ஸ் இருக்குது.
அப்ப எண்பத்தி ஒண்ணுல அவர் திரும்ப அமுல்படுத்தினாரா சார் எம்ஜிஆர் அவர்கள்? சரி,
அருமையான கேள்வி இது. ஏன்னா எழுபத்தேழில் எம்ஜிஆர் வந்தோடனே ப்ரொஹிபிஷனை அதை சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தார். வந்தவுடனே என்ன பண்ணார், மதுவிலக்கு சட்டத்தை ரொம்ப டைட் பண்ணார். குடித்த குடித்தா கே ரிமாண்டு, ரெண்டாவது முறை குடித்தா இப்படி, மூணாவது முறை குடித்தா இவ்வளோ தண்டனை, நாடு கடத்துவான்னு கூட போட்டார். ஆனால் அவரே ரெண்டு வருஷத்துக்கு மேலே இதை அமல்படுத்த முடியாது, ஃபெயிலியர் ஆகிட்டு திறந்து விட்டார். உண்மையா இல்லையா இது?
இல்ல அப்ப இந்த வரலாறு திருமா அவர்களுக்கு தெரியாம இருக்குமா?
ஆ
இந்த வரலாறு திருமா அவர்களுக்கு தெரியாம இருக்குமா?
தெரிஞ்சுதான் இப்போ அவரும் அதே பண்ணுறாரு. அவர் எப்படி எம்ஜிஆரே தோற்று போயிட்டார், பிரச்சாரம் பண்ணி செய்ய முடியல. சட்டம் போட்டார் எம்ஜிஆர், அதாலே அமல்படுத்தி வெற்றி பெற முடியல. இப்போ திருமாவளவன் எடுத்திருக்கிறார்.
இல்ல அதிமுகவை அழைச்சதுக்கு சொல்றேன் சார், அதிமுகவும் ஒரு காரணம்னு தெரியாம இருக்குமான்னு கேக்குறேன்.
நான் நான் சொல் அதிமுக தான் முழுமையான காரணம். அதிமுகவே இது புரிஞ்சுக்கூட எம்ஜிஆர் விட பெரிய தலைவர்கள் அதிமுக இருக்க முடியாது. Is the founder leader. அவர் தானே கடுமையான ப்ரொஹிபிஷன் சட்டத்தை போட்டவர், எண்பதில் கொண்டாந்து விட்டார். அவர் தானே உடையார்கிட்டயே மொத்தமாக இன்ட்ரெஸ்ட் பண்ணார். அதுக்கு பிறகு வந்து ஜெயலலிதா அம்மா தானே டாஸ்மாக் அரசாங்கமே நடத்தணும்னு சொல்லிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொந்த அந்த அம்மாவே நடத்தினாங்களா இல்லையா? இவ்வளோ மதுவிலக்கை பற்றி பற்றி பேசுகிற சோனுடைய மகன் தானே அந்த கம்பெனியில் டைரக்டர் இருந்தார்.
சோனுடைய மகன் தானுங்க இருந்தார். வெளி உலகத்துக்கு இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரல.
மது விலக்கை நடைமுறைப்படுத்தும் அப்படின்னு அதிமுக உறுதி கொடுக்க முடியுமா
மது ஒழிப்பு, போதைப்பொருள் ஒழிப்பை பொறுத்தவரையிலே யாரும் மாறுபட்ட கருத்து கிடையாது. நாங்களும் அந்த கொள்கையில் மா மது விலக்குக்கு உடன்பட்டவர்கள் தான்.
சார்? இதற்கு நான் வரலாறு கொஞ்சம் சுருக்கமா நான் எதிர்பார்க்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் படிப்படியாக மதுக்கடைகளை மூட முயற்சி செய்தார் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த மது விலக்கை ரத்து பண்ணினதே எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குதே சார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த மதுவிலக்கு ரத்துன்னு கலைஞர் அவர்கள் கொண்டு வரும்போது எம்ஜிஆர் அவர்கள் பொருளாளராக இருந்தாரா?
இல்லை இல்லை,
அப்ப அதை வந்து அவர் வரவேற்றார். அதற்காக ஒரு குழு போடப்பட்டதுல எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். மது குடிக்காதவர்களை எல்லாம் அதுல வந்து இணைத்து கொண்டு செயல்படுத்தினார். திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மது குடிக்கிறவர்கள் மீது கடுமையான சட்டங்கள் எல்லாமே போட்டாரு அப்படின்னு
அதாவது அதாவது நாடு கடத்துகிற சட்டத்தை போட்டார். ஊர் ஊரை விட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, அது மாதிரி கடுமையாக கொண்டாந்தார்.
போட்டார். ஆனா அது வந்து கடைசியில அரசியல் ரீதியா பார்க்கும்போது தோல்வி அடைஞ்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல அந்த மது விலக்கை ரத்து பண்ணி விட்டார். அப்ப ஆரம்பிச்சதுதான் இந்த வியாபாரமே, அந்த மது வியாபாரம், சாராய வியாபாரம் அப்ப ஆரம்பிச்சதுதாங்கிறத எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை இல்லை, அது அப்படி அது இல்லை இல்லை, அதை வந்து அவர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து மது விலக்கில் உறுதியாக இருந்தவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரையிலும் நீங்களே கூட அவர் நடிக்கிற திரைப்படத்திலே மது அருந்துவதை கூட அவர் அனுமதிப்பது அனுமதித்ததில்லை, சிகரெட் பிடித்ததை அனுமதித்ததில்லை. அது போன்ற அதாவது தனி மனித ஒழுக்கத்தை விட நாட்டு மக்களிடம் அந்த ஒழுக்கம் இருக்க வேண்டும். இப்போ வந்து இந்த மதுவினால் போதைப் பொருளால் தானே சட்டம் ஒழுங்கே சீர்கெடுது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம்.
ஆனா அரசியல் ரீதியா பார்க்கும்போது தனி மனித ஒழுங்கு கடைபிடித்தாலும்
இல்லை, அரசியல் ரீதியாக நீங்கள் சொன்னதை ஒத்துக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் அவர் கொண்டு வந்ததுக்கு காரணமாக இருந்தார். அதே சமயத்தில் அதை ஒழிச்சிட்டு கடுமையான சட்டத்தையும் கொண்டு வந்தார். அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் அதை புதுப்பிச்சிட்டார். அதுதான் அதுதான் இல்லையே.
இல்ல இல்ல அதுக்கு இடைப்பட்டத இல்லையே. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல அவர் பண்ணின எம்ஜிஆர் அவர்கள் ரத்து செய்தத
இல்லை இல்லை இல்லை, அதுதான் அதுதான் தவறு. அதாவது அதாவது அல்ல இல்லை, அதாவது ரத்து செய்தது, அந்த ரத்து அந்த ரத்து செய்யறது இல்லை, அதை கொண்டு வந்துட்டு அதை நிறுத்திட்டு கடுமையான சட்டத்தையும் போட்டார். அதற்கு பிறகுதான் கலைஞர் கொண்டாந்தார். கொண்டு அதாவது அதை ஒத்துக்கிறேன். எம்ஜிஆர் பீரியட்லையும் அந்த சாராய இல்லை சாராய இல்லை சாராய அது அப்போ அது அது டாஸ்மாக் கிடையாது, சாராயம்.
நான் என்ன கேட்கிறேன், எம்ஜிஆர் அவர்கள் எண்பதுக்கு மேல எண்பத்தி ஒண்ணு, அதுக்கு கலைஞர் பீரியட் இடைப்பட்ட காலம் சொல்லுங்க. இந்த சாராயத்தை நீங்க எப்படி சொன்னாலும் பொருள் ஒண்ணுதானே சார்?
சால சாராய விற்பனை வந்து உண்மைதான்.
உண்மைதானே.
அது வந்து அதனால் தீங்கு ஏற்படுகிறதுன்னு சொல்லி புரட்சி தலைவர் மறுபடியும் இது பண்ணி கடுமையான சட்டத்தையும் கொண்டாந்தார். அப்புறம் வருமானத்துக்காக கலைஞர் மீண்டும் வந்து டாஸ்மாக் கொண்டாந்தார்.
எம்ஜிஆர் செஞ்சது, அதற்கு பிறகு கலைஞர் தொடர்ந்தார்.
அதை டாஸ்மாக் அவர் கொண்டாந்தது அது இல்லை, அது நம்ம மறைக்கலையே, நான் மறைக்கலை.
அப்படி சொல்லுங்க. நீங்க அந்த உண்மையை எப்படி மறைச்சிட முடியும்?
தலைவர் தலைவர் காலத்திலும் சாராயம் விற்பனையில் இருந்தது, ஒத்துக்கிறேன் நான், அதை நான் மறுக்கவே இல்லை.
அப்ப அந்த மாதிரி வழியில ஆனா அதோட இதுவா
ஆனால் அதை அதை இதையும் ஒத்துக்கணும். கடுமையான சட்டத்தையும் போட்டாரு, நாடு கடத்திய சட்டம்,
போட்டாரு. ஆனா அரசியல் ரீதியா அதற்கு பிறகு அவர் வந்து அதை வாபஸ் வாங்கிட்டாரு அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு செய்ய வேண்டியதுல இருக்கு.
நாடு கடத்திய சட்டம்.
Hola!
Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.